அவங்கள போல செல்வந்தரும் நிம்மதியானவரும் நல்ல இன்பமான ஒரு அமைதியான சூழலை பெற்றவரும் இருக்கவே முடியாது. ஆனால் அது மாதிரி இருக்கிறவங்க எத்தனை பேருன்னு இப்போ கண்டுபிடிக்கவே முடியாது. இதெல்லாம் ஆன்றோர் பழமொழி. எதற்கு சொன்னாங்க அப்படின்னா, இப்படியெல்லாம் வந்து இந்த ஒழுக்கம் இல்லாத வழிக்கு சென்று விடக்கூடாது என்பதற்காக இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு ஆ சீக்கிரம் முடிச்சு இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு வாழ்ந்த சான்றோர்கள் சொல்லியிருக்காங்க. ஆகையினால நான் இந்த இரண்டு மூன்று கருத்தோடு முடித்துக் கொள்கிறேன். விலங்குகளினின்று மனிதன் வேறுபடுவது வேறுபடுத்துவது அறிவு. புத்தி இருக்கணும், புத்தி இருக்கணும், கத்தி முனையாட்டும், அதை வைத்து படைக்கணும், வைத்து படைக்கணும், சொத்து சுகமாட்டம். ஆகவே அந்த அறிவு என்ற பொக்கிஷத்தை நாம் தீய வழியில் செல்லாது நல்ல வழியில் சென்று வாழ வழிகாட்டுவதே அந்த அறிவு. அறிவை இழந்தால் நாம் மிருகத்தை விட தாழ்ந்த நிலைக்கு சென்று விடுவோம். மது என்பது மது, கஞ்சா, பான் பராக் போன்ற போதைப் பொருட்கள் இவைகளை நீக்கி வாழ வேண்டும். அதுதான் மது மதுவின் மது ஒழிப்பு. அது மாதிரி நம்ம வாழ்ந்தோம் என்றால் நமக்கு இந்த மதுவை எதிர்த்து போராட வேண்டிய ஒரு வாய்ப்பே இருக்காது. அது அடுத்ததாக ஐந்து மகா பாவங்கள் உலகத்தில் மனிதர்கள் செய்வார்கள், செய்கிறார்கள். அந்த ஐந்து மகா பாவங்கள் என்னவென்றால் பொய், திருட்டு, கொலை, கொள்ளை போன்றவை. இவை ஐந்தையுமே செய்ய தூண்டும் பஞ்சமா பாவியாருன்னா மது போதையை அருந்துபவர்கள் என்று சொல்கின்றார்கள். வள்ளுவர் சொல்கிறார், துஞ்சினார் செத்தாரின் வேரல்லர் எஞ்ஞான்றும் நஞ்சுண்பார் கல்லுண்பவர் என்றார் திருவள்ளுவர். அதாவது இந்த மது போதை பொருள்களை உண்பவர்கள் யாராக இருந்தாலும் அவர்கள் செத்த பிணத்திற்கே சமமாவார் என்று கூறிவிட்டார். இதற்கெல்லாம் ஒரு நல்ல வழி என்ன நாம் கண்டுபிடிக்க வேண்டும். விழிப்புணர்வு, மக்களிடையே ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டும். அதை தான் இப்பொழுது முனைவர் நமது கோவிந்தராஜன் அவர்கள் செயல்படுத்தி வருகின்றார். அது வெற்றி பெற அனைவரும் நாம் ஒன்று சேர்ந்து அவருக்கு உறுதுணையாக இருப்போம். அதில் முதலாவதாக போதை பழக்கத்தை மனிதர்கள் கைவிட வேண்டும். இரண்டாவது, மதுவின் கொடுமைகளை எடுத்து மக்களுக்கு உரைக்க வேண்டும். வீதி வீதியாக, ஊர் ஊராக சென்று தீமைகளை எடுத்து கூறி கருத்தரங்கம், பட்டிமன்றம், நாடகம், சொற்பொழிவு, தொலைக்காட்சி நிகழ்ச்சிகள், பேச்சரங்கம், கலை நிகழ்ச்சிகள் மூலம் விளக்கி மக்களுக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டும். குற்றங்கள் இன்று அதிகரிப்பதற்கு முக்கிய காரணமாக இருக்கும் இந்த மது போதை பொருள்களை அறவே நீக்க வேண்டி நாம் பாடுபட வேண்டும். ஆகவே மது போன்ற பழக்கத்தை விட்டு விட்டுவிட வேண்டும். திருடராய் பார்த்து திருந்தாவிட்டால் திருட்டை ஒழிக்க முடியாது என்று புலவர் பாடியிருக்கின்றார். அப்படிப்பட்ட அந்த தவறை அவரே திருந்து செய்ய வேண்டும். யார் சொன்னாலும் கேட்க மாட்டாங்க, அதிலே ஊறி போனாங்க. ஆகவே குடிப்பவரே பார்த்து நம்ம இனிமேல் குடிக்கக்கூடாது, நம்மளுக்கு பல நோய் வந்துடுச்சு, நம்ம உயிர் நம்ம பாதுகாத்துக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணம் வந்து அவர் வந்து நல்ல அந்த பழக்கத்தை விட்டு விட வேண்டும், அவரே பார்த்து விட்டு விட வேண்டும் என்பதே ஒரே வழி. குடியை குடியை கெடுப்பதுடன் தன்னையும் கெடுத்து தன்னை சார்ந்தாரையும் தன் உலகத்தை ஊரையும் எல்லாத்தையுமே கெடுக்கும், கெட்ட பேரும் உண்டாக்கும். அதனால் பேரும் புகழோடும் வாழ நல்ல பழக்கங்களை நாம் சிறு வயது முதல் இருந்தே பழகி அதை கடைசி வரை கடைபிடிக்க வேண்டும். தொட்டில் பழக்கம் சுடுகாடு வரைக்கும். ஆகவே எந்த காலத்திலும் இந்த மதுவை நான் தொடமாட்டேன் என்று உறுதியாக ஒரு உறுதிமொழி எடுத்து மனிதர்கள் வாழ்ந்தார்கள் என்றால் இந்த மது நம்மை அண்டவே அண்டாது என்று கூறி இந்த வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மதுவை ஒழிப்போம், உயிர்களை காப்போம்.